கரெக்டாக ஒரு வருஷம் யூஸ் பண்ண மாதிரி சூப்பரான வீடு உங்களுக்கு காட்ட போகிறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து பொள்ளாச்சி ரோட்லேங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பல்லடத்துலேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் போனால் போதுங்க. மெயின் ரோடு பக்கத்துலேயே, பொள்ளாச்சி மெயின் ரோடு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு இந்த வீடு. சூப்பரான வீடுங்க. ரெண்டரை சென்ட் இடத்துல இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினேழுங்க. சமையல் கட்டு அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்க. உங்களுக்கு டபுள் பெட்ரூமுங்க. ஜாயின் பாத்ரூமோட சூப்பராக பண்ணிக்கிறாங்க. ரெண்டரை சென்ட் இடத்துல அழகாக தெளிவாக கட்டிக்கிறாங்க. இங்கே சென்ட் ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்தமாக கட்டிக்கிறாங்க. பில்லர் போட்டு கட்டிக்கிறாங்க. செங்கல் பில்டிங்க சூப்பராக கட்டிக்கிறாங்க. ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க. ஜாயின் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. சூப்பராக கட்டிக்கிறாங்க. டைல்ஸ் போட்டு எல்லாமே அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. பா அவுட்டர் பாத்ரூம் இருக்குங்க. போர்வெல் இருக்குது உங்களுக்கு. அருமையான ஏரியாங்க. சூப்பரான ஏரியா உங்களுக்கு. இந்த வீடு தேவைப்படுங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். வீடு வந்து நேரில் பாருங்கள். இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாம்.